வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னா கேக் செய்ய போகிறேன் பேரனுக்கு. பேரனுக்கு இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு. இப்போ வந்து கேக்கு ஒரு வாரத்துக்கு கேக்கு தான் கொடுத்து விட போகிறேன். சாப்பிட்ருவான் அதெல்லாம். பாட்டி என்ன கொடுக்குறேனோ அதை சாப்பிட்டுக்குருவான், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க எங்கள் பசங்கெல்லாம். நான் என்ன செஞ்சு கொடுக்குறேனோ அது நல்லா இருக்குதுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர அதில் ஏதாவது ஒரு குறை சொன்னாங்கன்னா கூட நல்லாயிருக்கும் பாட்டி திருத்திக்கிடுவேன், நான் சொல்ல மாட்டாங்க. நல்லா இருக்குது பாட்டி, டேஸ்ட்டாக இருக்குது பாட்டி அப்படிம்பாங்க. என் மருமகனும் அப்படி தான், என் பிள்ளைங்களும் அப்படி தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா அப்படிம்பாங்க. நான் இப்போ கேக் செய்ய போகிறேன் பாருங்கள். எதையாவது ஒரு குறையா நான் ஏதாவது ஒன்று போட்டேன்னா கூட நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ஏன் பாட்டி இதெல்லாம் போடுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு கேளுங்க, நான் அதை சொல்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து அதுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி முட்டை போட்டு செய்யலை, தயிரும் பால் ஆடை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அது பால் ஆடை இல்லைன்னா நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க, வெண்ணெய் போட்டுக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம், ஒன்றும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாசனை இல்லாத எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் நல்லெண்ணெயை தவிர தேங்காய் எண்ணெயெல்லாம் தவிர வாசனை இல்லாமல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு உண்டான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன், தயிர், பால் ஆடை, மாவு, பேக்கிங் சோடா. இந்த பவுட்ரு தாங்க எனக்கு இந்த பேரே வரவே மாட்டேங்குது. இது வந்து நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். ஆனால் இது கேக்குக்கெல்லாம் நான் போடுவேன், ஆனால் எனக்கு இது இது பேர் நான் தான் டப்பாவே உங்களுக்கு காமிச்சிட்டேன், நீங்களே பார்த்துக்கோங்க. நான் இந்த பேரை வந்து நான் வீடியோவில் போடுறேன், பார்த்துக்கோங்க. எனக்கு வரவே மாட்டேங்குது, மறந்து போயிட்டேன். இது என்ன பேருன்றதே வேறு வீ நான் ஞாபகம் வந்துருச்சுனாக்கா நான் வேறு வீடியோவில் போடுறேன். நான் எல்லா கேக்குக்கும் நான் போடுவேன், ஒரு ஒரு ஸ்பூன் போடுவேன். ஆனால் அது என்ன பவுட்ருன்றது நான் மறந்துடுறேன். ம் ஓகே, அப்படியாம்மா? கஸ்ட் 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 custard powder, custard powder ஓகேவா? தெரியுது. எங்கள் பொண்ணு வந்து நான் என்ன பவுடர் நான் கேட்க மாட்டேன், நானாக தான் எல்லாமே முயற்சி பண்ணுவேன். அதனால் இது கஸ்டர்ட் பவுடருமா அப்படின்னாங்க. கஸ்டர்ட் பவுடருங்களா? இது இது கேக்குக்கு போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், கேக்கு நல்லா வரும், சாஃப்டாக வரும் கேக்கு. இது வச்சுருக்கிறேன் எடுத்து. அடுத்தது பால் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், பால் ஆடையோடு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம இட்லி மாவுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த சோடா. அப்புறம் வந்து எசன்ஸ் வச்சுருக்கேன், வெண்ணிலா எசன்ஸு. அப்புறம் வந்து சாக்லேட் பவுட்ரு வச்சுருக்கேன், கோகோ பவுட்ரு. நான் இப்போ எப்படி செய்கிறேன்ற முறையை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கிண்ணத்தில் தான் அளந்து போட போகிறேன். நான் மெஷர்மெண்ட் கப்பு எடுக்கலை, கேக் பாத்திரம் எடுக்கலை, அடுப்பில் தான் செய்ய போகிறேன். அதனால் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே காமிக்கிறேன். எல்லாருக்கிட்டையும் கேக் செய்கிற பாத்திரம் இருக்காது, மெஷர்மெண்ட் கப்பு இருக்காது. அதனால் பாட்டி இன்றைக்கி அடுப்பில் தான் உங்களுக்கு கேக் யார் வேணாலும் கேக்கு செய்யலாம், பிரமாதமாக செய்யலாம். ஒரு கேக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா எவ்வளோ விலை விற்கிது, அது வாங்க முடியாமல் நம்மளுக்கு சூழ்நிலை கூட வரலாம். ஈஸியாக கேக் செஞ்சு வீட்டில் ஒரு பர்த்டே கொண்டாடலாம், பிள்ளைங்களுக்கு கேக்கு வெட்டலாம். பிள்ளைங்களுக்கு வேணுங்கும்போது ஒரு நல்ல அருமையான கேக் நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். இது நல்லா கவனமாக பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். பாலாடை இல்லைன்னா கவலைப்படாதீங்க, எண்ணெய் ஊற்றுங்க போதும். தயிரும் எண்ணெயும் ஊற்றுனீங்கன்னா அந்த பாலாடை டேஸ்ட்டில் தயிர் வரும். பாட்டி இப்போ மாவு போட்டுக்கிறேன், மைதா மாவு. இந்த கப்பில் ரெண்டு கப்பு பாருங்க, ஒரு கப் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய கேக்காக தான் செய்கிறேன், அதனால் ரெண்டு கப் போட்டுக்கிறேன். சின்ன கேக் செய்கிறீங்கன்னா ஒரு கப் போதும். ஃபஸ்ட்டு செய்கிறவங்க ஒரு கப் போட்டுக்கோங்க போதும். இந்த கப்புலேயே அரை கப்பு தயிர், அரை கப்பு பாலாடை எடுத்துக்கிறேன் பாருங்கள். பாலாடை ஃப்ரிட்ஜரில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து வெளியே வச்சுக்கோங்க கேக் செய்கிறதுக்கு முன்னால். இப்போ வந்து தயிர் ஊற்றிக்கலாம். ரெண்டு கப்பு மாவு போட்டிங்கன்னா அரை கப்பு தயிர், அரை கப்பு பாலாடை. பாலாடை இல்லைன்னா அரை கப்பு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அரை கப்பு தயிர் ஊற்றிக்கோங்க. நல்லா கலக்கிக்கிறோம். இது கூட ஒரு டம்ளரு இந்த கப்புலேயே நான் அளந்து காமிக்கிறேன். தேவைப்பட்டால் திரும்பி எடுத்துக்கலாம். எப்படியும் ஒரு ஒரு கப்பு பால் பிடிக்கும், ஒரு கப்பு பால் தேவைப்படும். நான் இப்போ முக்கால் கப்பு தான் ஊற்றிருக்கிறேன். பார்த்திங்கன்னா இப்போ நான் சர்க்கரை போடலை, ப்ரௌன் சுகர் தான் போட போகிறேன். ஒரு கப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், ஒரு கப்பு வந்து நாட்டு சர்க்கரை ஒரு கப் போட்டுக்கலாம். இதான் போடுறேன். இதில் கல் மண் தூசி எதுவுமே இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கப் போதும். உங்களுக்கு இனிப்பு நிறையா சாப்பிட்றீங்கன்னாக்கா ஒன்றரை கப் போட்டுக்கோங்க. எனக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன் பாட்டி. நல்லா அப்படி கலக்கி விட்டுக்கோங்க, கட்டி இருக்கக்கூடாது. ப்ரௌன் சுகர் போட்டிங்கனாவே நல்லாயிருக்கும். இது கூடவே உப்பு, கொஞ்சோண்டு உப்பு, இனிப்பை தூக்கி கொடுக்குறதுக்காக ஒரு ரெண்டு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த பவுடர், கஸ்டர்ட் பவுடர் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம் போதும். ஒரு இட்லி மாவு ஆப்ப சோடா இருக்குது பார்த்திங்களா, அது ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா இந்த சின்ன டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன்.
நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் இல்லாட்டி ரொம்ப கஷ்டப்பட வேணாம். பால் பவுடர் இருந்தால் பால் பவுடர் போடுங்க. அது இல்லாட்டியும் பரவாயில்ல, ரொம்பவே நல்லாயிருக்கும். அது இல்லாட்டினாலும் பரவாயில்ல. நீங்கள் இந்த டிஸ்க்கு வச்சு இதை வச்சு கலரலானாக்கா ஸ்பூனில் வச்சு கலரிக்குங்க. கட்டி இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சோண்டு பால் தேவைப்படுது, ஊற்றிக்கிறேன். நான் அரை டம்ளர் எடுத்துகிட்டு வந்தேன், அரை டம்ளர் ஊற்றலை. இப்போ தேவைப்படுற பால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு அதுக்கு அந்த எப்படி எந்த பொசிஷனில் இருக்கணும், எந்த ஊற்றுறதுக்கு கேக்கு வர்றதுக்கு எந்த மாதிரி இருக்கணுன்றதை நான் காமிக்கிறேன். மாவு எப்படி இருக்கணும் அப்படின்றத மாவு ஊற்றும் போது காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆனால் கட்டி இல்லாமல் நீங்கள் கிளறணும். ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த கேக்கு. கேக் செய்கிறது ரொம்பவே ஈஸி. நம்ம வந்து எசன்ஸ் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் எசன்ஸ் ஊற்றிக்கிறேன், வெண்ணிலா எசன்ஸ். ரொம்ப ஈஸி, ஒரு கஷ்டம் இல்லை. இப்போ வந்து சாக்லேட் கோகோ பவுட்ரு போட்டுக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். என் பேரனுக்கு சாக்லேட் கலர் இருந்தால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பாட்டி அடிக்கடி சாக்லேட் கேக் பண்ணுறது. நல்லா கலக்கிட்டேன் பாட்டி, போதும். நல்லா கலக்கியாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். நம்ம எடுக்கும்போது இந்த பாருங்கள், இந்த மாதிரி விழுகணும், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி விழுகணும். ஓகேவா? அப்படி விழுகணும். இப்படி விழுந்தால் போதும், கேக்கு நல்லா வரும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இந்த பதத்தில் இருக்கணும். பார்த்திங்களா, அப்படியே விழுந்துருச்சு பாருங்கள். இந்த பதத்தில் இருக்கணும். இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி விழுகணும். உங்களுக்கு நல்லா கரெக்டாக காமிக்கிறேன் பாட்டி. இப்போ இந்த பாத்திரத்தில் பாருங்கள், வீட்டில் புழங்குற பாத்திரம் தான். எதுக்குன்னு நீங்கள் கேக்கு பாத்திரம்லாம் போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் புழங்குற பாத்திரமே நெய் தடவி வச்சுருக்கிறேன், அதிலே ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சம் மேலே மாவு போட்டுடலாம். மாவு பாருங்கள், நல்லா தடவி வச்சுட்டேன். என்கிட்ட பட்டர் பேப்பர்லாம் இருக்குது. நான் வந்து பட்டர் பேப்பர் எல்லோரும் யாருக்கும் பட்டர் பேப்பர் போய் வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு நினைப்பீங்க. பட்டர் பேப்பர் இல்லாமல் பேப்பர் இல்லாமல் அழகாக கேக் செய்யலாம். இந்த மாவு போட்டு நெய் தடவி வச்சுருக்கேன். நெய் தடவி அதுக்கு மேலே மாவு போட்டு வச்சிங்கனாவே போதும், நல்லாவே வரும். இப்போ நான் கலக்கி வச்சுருக்கிற கலவையை அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றும் போது மட்டும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொங்கி வரும்போது மேலே வரைக்கும் வரும். அரைவாசி வர்ற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கேக் நம்ம ஊற்றினோம்னா அரைவாசி மாவு இருக்கணும், அரைவாசி நம்ம கேக்கு வரணும். அந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கேக்கு ஓவன்லாம் ப்ரீ ஹீட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம பிரியாணிக்கெல்லாம் தம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தோசைக்கல், பழைய தோசைக்கல் வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு இரும்பு சட்டி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், இரும்பு சட்டி வச்சுருக்கிறேன். அது மூடி போட்டு வச்சுருக்கேன். நல்லா சூடாயிருச்சு. இப்போ அதுக்கு மேலே இதை எடுத்து வச்சிடுறேன். பாட்டி ஒன்று கீழே நான் ஸ்டாண்டெல்லாம் வைக்கல, அப்படியே தான் வச்சுருக்கிறேன்.
இப்போ இந்த மூடியை அதுக்கு மேலே வச்சிடலாம். அதுக்கு மட்டும் நல்லா கரெக்டான மூடி வச்சிங்கன்னா போதும், ரொம்பவே அருமையாக வந்துடும். இந்த ஓட்டைக்கு நான் ஒரு சின்ன பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சுட்டேன். இப்போ அந்த ஓட்டைக்கு மட்டும் ஒரு சின்ன பேப்பரை வச்சு மூடி வச்சிடலாம். ஓட்டையை மூடி வச்சுட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஐம்பது, அடுப்பில் நம்ம செய்கிறோன்னா ஒரு ஐம்பது நிமிஷமாவது ஆகும். குத்தி பார்க்கலாம். ஒட்டுச்சுன்னா நாற்பது நிமிஷத்தில் குத்தி பார்க்கலாம். ஒட்டுச்சுன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வைக்கலாம். இப்போ காற்றும் போகாது, ஒன்றும் போகாது. குப்புன்னு நல்லா மூடி வச்சுட்டேன். நாற்பது நிமிஷம் பொறுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் கேக் எப்படி வந்திருக்குதுன்ட்டு. அது கரண்டியில் க நம்ம கத்தியில் குத்தி பார்ப்போம். ஒட்டுச்சுன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வைக்கலாம். சரியா? ஆனால் ஸ்டவ் சிம்மிலே தான் வைக்கணும். ப மட மடன்னு எரிய விடக்கூடாது. ரொம்ப ஸ்லோவாக நம்ம லாஸ்ட்டில் வைப்போம் இல்லையா, அந்த லாஸ்ட் இதில் தான் வைக்கணும். வந்து ஃபாஸ்ட்டில் வைக்க ஃபஸ்ட்டில் வைக்கக்கூடாது, லாஸ்ட்டில் வைங்க. ரொம்ப சிம்மில் தான் வைக்கணும். அப்போ அப்போ தான் நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் பாட்டி சொல்கிற கணக்கு. ஓகேவா? நீங்கள் மட மடன்னு பெருசாக வச்சிட்டிங்கன்னா கருகி போயிடும், கேக்கு வராது. ஸ்லோவாக வச்சு பார்த்திங்கன்னா அது வெந்து அழகாக உப்பி மேலே வரும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்க்கலாம் கேக்கு எப்படி வந்திருக்குன்னு. கரெக்டாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. திறந்து பார்க்கலாம். ஏற்கனவே பாட்டி திறந்து பார்த்து குத்தி குத்தி பார்த்தோம் பாருங்கள், ஒட்டுச்சு. பாருங்கள், ஸ்டிக்கில் ஒட்டுச்சு. இப்போ குத்தி பார்க்கலாம் பாருங்கள், ஒட்டவே இல்லை. கேக் ரெடி ஆயிடுச்சு, ஒட்டவே இல்லை பாருங்கள், ஒட்டவே இல்லை. ஏற்கனவே ரெண்டு தடவை குத்தி பார்த்தேன். ரெண்டு தடவையும் முப்பது நிமிஷத்துக்கு ஒரு தடவை குத்தி பார்த்தேன், நாற்பது நிமிஷத்துக்கு ஒரு தடவை குத்தி பார்த்தேன், ஒட்டுச்சு. இப்போ நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு, கேக் ரெடி ஆயிடுச்சு, ஒட்டவே இல்லை. குத்தி பார்க்கலாம் பாருங்கள், ஒட்டவே இல்லை. கேக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கேக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. ஆறட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறினோன்னு உங்கள்கிட்ட எடுத்து காமிக்கிறேன். கேக் பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனப்புறம் போட்டால் தான் நம்ம கட் பண்ணுறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். நான் கொஞ்ச நேரம் பாட்டி ஆற விட்டுட்டேன். இப்போ தட்டில் தட்டிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கேக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் போட்ட அளவெல்லாம் பார்த்துருக்கீங்க இல்லையா, அதே மாதிரி கரெக்டாக போடுங்க, கரெக்டாக வரும். க்ரீம் போட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் க்ரீம் போட்டுக்கோங்க. நான் க்ரீம் போட்டு இது வரைக்கும் காமிக்கவே இல்லை. நான் க்ரீம் போட மாட்டேன்.
சூப்பராக கேக் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.